வாழ்க வளமுடன். Thirumanthira த்துல எழுநூத்தி எழுவத்தி ஒன்பதாவது பாடல் வாழ்நாள் தேர்வு அப்படின்ற தலைப்புல வரக்கூடிய பாடல். ஒரு சில புத்தகங்களை காலச்சக்கரம் அப்படின்ற அந்த தலைப்புல கூட வந்திருக்கும். இது மூன்றாம் தந்திரத்துல இருக்கக்கூடிய பாடல். இப்ப நாம வாழக்கூடிய இந்த வாழ்நாளானது ஒவ்வொரு நாளும் நாம வந்து கடந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரு வயசுல இருந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய வயசு வரைக்கும் நகர்ந்து வந்திருக்கோம். பட் நம்மளுடைய ஆரோக்கியம் அப்படின்றத தொட்டு தான் இந்த வாழ்நாளோட அந்த நீடிப்பு, தேர்வு அப்படின்னு அது கொடுத்துருக்காங்கன்னா பாஸ் ஆகுறது. நாம் வந்து அந்த பயணத்தில் வந்து பாஸ் ஆகிக்கிட்டு இருக்கோமா இல்லை ஃபெயில் ஆகிக்கிட்டு இருக்கோமா அப்படின்ற ஒரு நிலையை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ பத்து வயசுல இருந்த ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்மக்கிட்ட இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் இந்த உடலானதை முதுமைக்கு நம்ம நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபெயில் ஆகிக்கிட்டு இருக்கோம். நாம் வந்து பின்தங்கி பேக்கில் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் நாட்கள் வந்து நகர்ந்து போய்கிட்டு இருக்கு, கூடிக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த வாழ்நாள் தேர்வு அப்படின்றதுல பாஸ் ஆகக்கூடிய நிலை எதுனா சித்தர்கள்லாம் வாழ்றாங்களே. இப்போ மனிதர்களுடைய வாழ்நாள் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ண முடியாது. இப்போ வாழும் காலத்திலேயே அறுபது வயசுல இறந்து போறவங்க இருக்காங்க, ஒரு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இருக்காங்க, இல்லை நூறு வயசுக்கு மேல வாழக்கூடியவர்களையும் நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த வாழ்நாள் அப்படின்றது ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கை முறையை தொட்டு அவங்களுடைய உடலின் ஆரோக்கியம் இயக்கத்தை தொட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த பாட்டிலையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாழ்நாளானதை நாம படிச்சு பாஸ் பண்றது போல ஒவ்வொரு நாளையும் நாம கரெக்டா கவனிச்சு பாஸ் பண்ணக்கூடிய தன்மையில வாழ கத்துக்கிட்டோம், இந்த உடலை வந்து ஆரோக்கியமாவே நீடிக்க வைக்க கத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலையை தான் இந்த பாடல்ல வந்து ஒரு சீக்ரெட்டா கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த பாடலோட ஃபர்ஸ்ட் வரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல வந்து அளக்கும் வகை நாளும் அவ்வழி ஓடிலில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அளக்கும் அப்படின்னா இப்ப இந்த வாழ்நாள் அப்படின்றது ஏதோ ஒரு காலகட்டத்துல அளக்கக்கூடிய நிலையில ஒரு அறுபது வயசு வரைக்கும் வாழலாம், இல்லை எண்பது வயசு வரைக்கும் வாழலாம், இல்லை ஒரு நூறு வயசு வரைக்கும் வாழலாம், இல்லை இவர் வந்து இவ்வளோ காலம் வாழ்ந்தாரு அப்படின்ற ஒரு கணக்குக்குள்ள இருக்கு. இப்ப சித்தர்களோட வாழ்நாள் எவ்வளவு அப்படின்னு கணக்கு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நிலையில ஆஹ் பயணப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கையில தான் அந்த ஸ்பிரிச்சுவல் ரீதியா வந்து இருக்கு. ஆஹ் இந்த புத்தகங்கள்லாம் அவங்களுடைய கான்சியஸ் தான், அவங்களுடைய அறிவு நமக்கு இங்க பயன்பட்டுக்கிட்டு இருக்குல்ல. ஸோ இந்த புத்தகங்கள் வழியா இன்னைக்கு அவங்க ஸ்தூலத்துல இல்லாட்டினாலும் சூட்சமத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப இந்த வாழ்நாள் அப்படின்றத வந்து நீட்டிக்கக்கூடிய ஒரு வேலையை அவங்க செஞ்சிருக்காங்களா, அது எப்படி அப்படிங்கறத தான் அந்த வரிகள்ல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த உடல் அப்படின்ற ஒண்ணு நம்மகிட்ட இருக்க வரைக்கும் தான் இந்த வாழ்க்கை, இந்த வாழ்நாள் அப்படின்றது ஈஸியா நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரதுக்காக எடுத்துக்கிறது. இப்ப இந்த உடலை நாம பகுத்து பார்க்கணும். இந்த உடலின் ஆரோக்கியம் அப்படின்றது எதை தொட்டு இருக்கு அப்படின்னா ரத்தோட்டம், வெப்போட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் அப்படின்ற அஞ்சு ஓட்டங்கள். இந்த அஞ்சு ஓட்டங்களும் உடல்ல இருக்கக்கூடிய பஞ்சபூத இணைப்புகளை தொட்டு தான் இருக்கு. இப்ப உடலானது கெட்டித்தன்மையில இருக்கக்கூடியது நிலத்தோட சம்பந்தப்பட்டது. உடல்ல இருக்கக்கூடிய ரத்தமானது நீரோடு சம்பந்தப்பட்டது. உடலின் சூடு அப்படின்றது அக்னியோட சம்பந்தப்பட்டது. மூச்சு காற்றானது வெளியில இருக்கக்கூடிய அந்த காற்றோட சம்பந்தப்பட்டது. உயிர் அப்படின்றது இந்த ஆகாய தத்துவம் அப்படின்னு சொல்றாங்க. ஆகாயம் எப்படி அளக்க முடியாத அளவுக்கு எல்லையற்ற நிலையில இருக்கோ அது போல இந்த உடல்ல உயிர் எப்படி இருக்கு, எங்க இருக்கு, எவ்வளவு பெருசு இருக்கு அப்படின்றதெல்லாம் அளக்க முடியாத நிலையில தான் இருக்கு. ஆனா இருக்கு. அப்ப அதை தான் வந்து அந்த ஓட்டங்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அசைவுகள் இருக்கு. அந்த அசைவை தொட்டு தான் இங்க இந்த உலக வாழ்க்கை ஆஹ் அசைஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆஹ் இந்த நிகழ்வுகள்லாம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம மருத்துவ ரீதியாவே கொஞ்சம் பழைய யுனானி இல்லை சித்தா இல்லை ஆயுர்வேதம்லாம் படிச்சிருந்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், அந்த நாலேஜ் கொஞ்சம் இருந்ததுன்னா. அப்ப இந்த உடலானது இந்த அஞ்சு விஷயங்கள்ல இருக்கு. இதுல அளக்கக்கூடிய நிலையை தான் அந்த நாலுன்னு சொல்றாங்க. அளக்கும் வகை நாளும் அவ்வழி ஓடிலில் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அளக்கக்கூடிய ஒரு நிலையில இப்ப உடலோட ஹைட் இவ்வளோ, வெயிட் இவ்வளோ அப்படின்னு இந்த நிலத்தின் தன்மை கொண்ட உடலின் கணத்தை வந்து ஹைட்டை உயரத்தை வந்து அளக்க முடியும், அகலத்தெல்லாம் அளக்க முடியும், ஒரு அளவுக்கு உட்பட்டது. அதே போல உடல்ல இத்தனை லிட்டர் ரத்தம் தான் ஓடுது அப்படின்ற அந்த கணக்கெல்லாம் நமக்கு வந்து ஈஸியா அளக்கக்கூடிய நிலையில இருக்கு. அளக்கும் வகை நாலும்னா இந்த பஞ்சபூதங்கள்ல நாலு விஷயங்களை அளக்கக்கூடிய நிலையில இருக்கு. உடலை வந்து ஹைட்டு வெயிட்டு அகலம் பார்க்க முடியும். ரத்தம் அப்படின்றது எவ்வளோ வேகம் ஓடுது, எவ்வளோ லிட்ரு உடம்புல இருக்குது அப்படின்றதெல்லாம் ஒரு அளவுக்குள்ள அடக்க முடியுது. அடுத்ததா உடலோட ஹீட்டு, ஃபேரன் ஹீட்டு இவ்வளோ கூடுச்சுனாலும் பிரச்சனை, குறைஞ்சிச்சுனாலும் பிரச்சனை, ஒரு நார்மல் டெம்பரேச்சரில் டெம்பரேச்சரில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்மளால கணிக்க முடியுதுல்ல, அதுவும் அளக்கக்கூடிய தன்மையில தான் இருக்குது. அடுத்ததா காற்று, மூச்சு காற்று, ஒரு நாளைக்கு இத்தனை மூச்சு காற்று, நம்ம நுரையீரலோட கொள்ளளவு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவுக்கு உட்படுத்தக்கூடிய நிலையில இருக்கு. பட் இந்த உயிர் அப்படின்றது அளக்க முடியாத நிலையில தான் இருக்கு. இந்த உடல்ல வந்து எங்க இருக்கு, எவ்வளவு பெருசு இருக்கு, எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றதெல்லாம் இன்னும் புலப்படக்கூடிய ஒரு தன்மையில இல்லாம இருக்கு. அப்ப இந்த நாளை தான் அளக்கும் வகை நாளும் அவ்வழி ஓடிடில். இப்ப இத அதன் போக்குல விட்டுருக்கமானா கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கை முறையில நாம உண்ணக்கூடிய உணவு, உழைப்பு, உறக்கம் பிளஸ் தாம்பத்தியம், அதோட எண்ணக்கூடிய எண்ணங்கள், மனநிலையை தொட்டு இந்த ரத்த ஓட்டத்தை பாருங்க, ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, லோ ப்ரெஷர் ஆயிடுச்சு, உடம்புல வந்து ஹீட்டு கூடிருச்சு, மழையில நனைகிறோம், இல்லாட்டினா பனியில அலையிறோம், சளி பிடிச்சிருது, காய்ச்சல் வந்துடுது, கூ கூடிருச்சு, குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாட்டம் நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை தொட்டு அதை அது வழியில அதோட இயக்கத்துல விட்டு வைக்கிறது இல்லை. நம்மளுடைய எமோஷன்ஸ் மூலமா கூட கோவம் வந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு உடம்புல ஹீட் அதிகமாயிரும். ப்ளஸ் நம்மளுடைய ரத்த ஓட்டமும் அப்படிங்கிறதும் வேகமாயிடும். ஸோ இப்படி நம்மளுடைய இயக்கங்கள் மூலமா அதை இயக்கிக்கிட்டு இருக்கோம். அதை அதன் போக்குல விடுறது கிடையாது. கூடவோ அல்லது குறைக்கவோ இல்லாட்டினா ஒரு தடுமாற்ற நிலையில வச்சுட்டு வாதம் பித்தம் கபம் அப்படின்ற ஒரு சூழலுக்குள்ளேயே இந்த உடலை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு நிலையை தான் சொல்றாங்க. அதை அவ்வழி விட்டுறணும். அது அதுக்குன்னு ஒரு அறிவு இருக்கு. இப்ப இதயம் அப்படின்றத நாம இயக்க கிடையாது. உண்ணக்கூடிய உணவு அப்படின்றது கழுத்துக்கு கீழே இறங்கிருச்சுன்னா அது செமிச்சு உடம்புக்கு சத்தா மாறுறது முதற்கொண்டு அடுத்து அது கழிவா வெளியில வர்றதுக்கு முதற்கொண்டு எந்த வேலையும் நாம செய்யறது கிடையாது. இந்த உடலுக்கான அறிவு அதுவே அதை செஞ்சுக்குது. கையில லைட்டா கீறிடுச்சு அப்படின்னா திரும்ப எதுவுமே பண்ணாட்டினாலும் ஒரு பத்து நாள்லயோ இல்லை பதினஞ்சு நாள்லயோ அது வந்து நார்மலா எப்பவும் போல ஆயிடுது. அப்ப அது தன்னைத்தானே சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு அறிவுல தான் இருக்கு. அது போல இந்த ஓட்டங்களும் அதன் அதன் தன்மையில அற்புதமா நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அதை நம்மளுடைய செயல்கள் மூலமா உணவு, உறக்கம், உழைப்பு, பிளஸ் தாம்பத்தியம், பிளஸ் எண்ணங்கள் மூலமா நம்ம வந்து கட்டுப்படுத்தாம நாம இயல்பா இருக்கும்போது அது அதோட இயல்புல அவ்வழி ஓடிடில் அப்படின்ற ஒரு தன்மையில இருந்துச்சு அப்படின்னா, அப்படி இருக்க வைக்கக்கூடிய ஒரு கான்சியஸ்ல நாம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா இந்த வாழ்நாளானது ஃபெயில் ஆகாது. அது ஒவ்வொரு நாளும் தேர்ச்சி பெற்றுக்கொண்டே இருக்கும். இன்னைக்கு இந்த நாளை நாம இழந்ததா கணக்கிலேயே இருக்காது. இன்னைக்கு என் உடல்ல வந்து என்னுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய தன்மையில இந்த ஓட்டங்கள்ல ஏதோ ஒண்ணுல தடையை ஏற்படுத்திட்டேன், இல்லை அதை வந்து முரண்பாடுகளுக்கு உட்படுத்திட்டேன் அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கான நாள் லாஸ், என்னுடைய வாழ்நாள்ல ஒரு நாள் வீணா போச்சு. அதுவே நான் பாஸ் பண்ணிட்டேன், கரெக்டா இதை வந்து கவனிச்சு எந்த ஒரு உபாதைகளுக்கும் உட்படுத்தாம அதை அது வழியிலேயே இயக்கத்துல வச்சிருந்தேன், இயற்கையோட இணக்கத்துல வச்சிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா என்னுடைய வாழ்நாள்ல இந்த நாள் இழக்கப்பட்டதா இருக்காது. அந்த ஒரு தன்மையை தான் அந்த தலைப்புல வந்து இந்த முதல் வரியில வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த வரி என்ன அப்படின்னா, விளக்கும் ஒரு நாளும் மெய்ப்பட நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு உள்ளர்த்தத்தை கொண்டது. விளக்கும் அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா தீபம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா தெளிவுபடுத்தக்கூடிய விசாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. விசாரணை அப்படின்றது ஒரு உண்மை நிலையை வந்து தேடி கண்டுபிடிச்சு தெரியப்படுத்துகிறது இல்லை தெளிவுபடுத்திக்கிறது அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வகையில இந்த உடலின் இயக்கங்கள் சீரா ஒரு இணக்கத்தோட இருக்கும்போது, இந்த நாலு ஓட்டங்களும் இயற்கையின் இணக்கத்தோட இணைஞ்சு இயங்கும் போது உடலானது இந்த பிரபஞ்ச இயக்கங்களோட ஒத்து இருக்கும்போது அதை பத்தின விளக்கங்கள் எல்லாத்தையுமே அழகா அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால இந்த உடலின் இயக்கம் வந்து எப்பவுமே சீரா இருக்கும். விளக்கும் ஒரு அப்படிங்கிறது வந்து இங்க ஒருங்கல் அல்லது ஒருமை, முறை, முறைமைன்னு சொல்லுவாங்கல்ல, முறையா இருக்கக்கூடிய ஒரு தன்மையில ஒரு நாளும் மெய்ப்பட நிற்கும்னு சொல்றாங்க. இப்ப அந்த ஒரு அப்படிங்கிறது ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த நாளும் இணக்கமா ஒன்னா இயங்கக்கூடிய ஒரு தன்மையில ஒட்டி இருக்கு அப்படின்னா இது இந்த மூச்சு காற்றை தொட்டு தான். ஏன்னா ஃபர்ஸ்டே நான் இந்த நாலு இயக்கங்கள் அப்படிங்கிறத எப்படி கவனிக்கணுன்றதை சொல்லிடுறேன். இப்போ உடல்ல காற்று அப்படின்ற ஒரு பஞ்சபூத நிலை தான் மற்ற மூன்று இயக்கங்களுக்கும், அதாவது ரத்தோட்டம், வெப்போட்டம் அப்படிங்கிறது காற்றோட்டத்தை தொட்டு தான் இங்க வந்து நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த மூணின் இயக்கத்தை தொட்டு தான் இந்த உடல்ல மெட்டபாலிசம், இந்த உடலின் இயக்கங்கள், இந்த ஆர்கன்ஸோட இயக்கங்கள்லாம் இருக்கு. அந்த நிலத்தோட மொத்த நிகழ்வுகளும் அதை தொட்டு தான் இருக்கு. ஸோ இந்த காற்றை தொட்டு தான் இந்த நாளின் இயக்கங்களும் இங்கே இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த காற்றுல இன்னொரு தன்மை இருக்கு. இந்த காற்றை கடந்து இருக்கக்கூடிய ஒரு ஆகாச நிலை, ஏற்கனவே சொன்ன மாட்டோம், விளக்கும் தீபம், ஒரு ஒளி நிறைந்த ஒரு தெளிவான ஒரு தன்மை எங்க இருக்குன்னா இங்க இயங்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் ஒரு இருப்புல இருந்து தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அது நம்ம கிட்ட ஒரு நிலையில இருக்கு. அந்த நிலையில ஒருங்க இருக்கக்கூடிய ஒரு செயலை தான் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த நாளும் அதன் வழி ஓடுறதுக்கு இடக்கலை பிங்கலை அப்படின்ற இந்த இரு நாடிகள்ல மூச்சு காற்று இப்ப மாறி மாறி ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதுவே போதுமானது. கொஞ்ச நேரம் இடக்கலை, அடுத்து பிங்கலை அப்படின்ற இந்த மூச்சு காற்றை தொட்டு, அதாவது உடலுக்கு குழு குளுமையா சேர்க்கக்கூடிய ஒண்ணு, இன்னொன்னு இயக்கத்துக்கு தேவையான ஹீட்டை சேர்க்கக்கூடிய ஒண்ணு அப்படின்றது மாறி மாறி இயக்கத்துல இருக்கும்போது அதை தொட்டே இதுனாலும் அதன் வழி அற்புதமா இயங்கிக்கிட்டு இருக்கும். இப்படி அது ஒருமையோட ஒன்னா இருக்கக்கூடிய இன்னொரு தன்மை இருக்கு, சுழுமுனை நாடி அப்படின்ற ஒண்ணு இருக்கு நம்ம கிட்ட. அதை தொட்டு அந்த ஒருங்கல் அப்படின்னா இது ஒன், இந்த நாலு இயக்கங்களும் ஒட்டுக்கா ஒண்ணுல இணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு தன்மை. மூலாதாரம், இப்ப நிலம் அப்படின்றது மூலாதாரத்தோட சம்பந்தப்பட்டது இந்த ஸ்பிரிச்சுவல்ல யோகத்துல. அடுத்து நீர் அப்படின்றது சுவாதிஷ்டானம், அடுத்து மணிப்பூரகம் அப்படின்றது அக்னி நெருப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்ததான் அநாகதம் அப்படின்றது காற்றோட சம்பந்தப்பட்டது. இது சுழுமுனையோட ஒன்னா அந்த ஒருநிலைத்தன்மையோட இயக்கத்துல இருக்கும்போது, இணக்கமா இருக்கும்போது சுழுமுனை நாடி ஓ இயக்கத்துல இருக்கும். அப்படி இருக்கும்போது என்னன்னா மெய்ப்பட நிற்கும் உண்மை நிலையான மெய் அப்படிங்கிறது இங்க என்னன்னா இங்க எவ்வளவு இயக்கங்கள் இருந்தாலும் ஒரு அமைதியான இருப்பு நிலை இருக்கு. அப்படி இந்த உடலின் தன்மையானது ஒரு அமைதியில இருக்கும். இந்த நாளும் பாத்தீங்கன்னா இப்ப தனியா கொஞ்ச நேரம் இடக்கலையிலையும் அடுத்து பிங்கலையிலையும் இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால ஹீட்டு கூடுது, அதனால பித்தம் கூடுது, இல்ல குளிர்ச்சி கூடுது, கபம் கூடுது, இல்ல காற்றின் தன்மை வந்து ஒரு தடுமாற்ற நிலையில இருக்கிறதுனால இங்க இருந்து அங்க மாறும்போது, அங்க இருந்து இங்க மாறும்போது ஒரு தடுமாற்றத்துக்கு உட்படும். அப்படி இருக்கும் போதும் பாத்தீங்கன்னா வாதத்தின் தன்மை வந்து கூடவோ குறையவோ செய்யுது. அதனால வாதம், பித்தம், கபம் அப்படின்ற இந்த மூன்று நிலைகள் வந்து கூடவும் குறையவும் இல்ல ஒரு சமநிலை இல்லாத ஒரு தன்மையில இருக்கிறதுனால இந்த உடலுக்கு நோவு அப்படின்றது உருவாகுது. வலி, நோய், மரணம் அப்படின்ற நிலையில இந்த வாழ்நாள் கம்மியாகுது. பட் இந்த நாளும் இணக்கமா ஒன்னா இருக்கக்கூடிய நிலையில நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்க, காலையில வெள்ளனமா எழுந்திரிச்சு, இல்ல ரன்னிங் போங்க, இல்ல நீச்சல் அடிங்க. அப்பெல்லாம் அந்த மூக்கை அடைக்கக்கூடிய தன்மையில இருந்திருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு ஓப்பன் ஆயிரும். இந்த சுழுமுனை நாடியானது இயக்கத்துக்கு வரும்போது இந்த இடக்கலை பிங்கலை அப்படின்ற ரெண்டும் இணக்கமாகி உங்களுக்கு வந்து மூச்சு காற்று கூட உடனே ரொம்ப இயல்பா இலகுவா ஓடுற அளவுக்கு மாறிடும். இந்த மூக்கடைப்பெல்லாம் இருக்காது. அந்த இதை வச்சே உங்களுக்கு அந்த சுழுமுனையோட இயக்கம் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில ஒரு அமைதியை இந்த நாலு ஓட்டங்கள்லையும், இந்த நாலு ஓட்டத்துல ஏதோ ஒன்று கூடவோ குறையவோ வந்துச்சுன்னா வாதம் பித்தம் கபம் அப்படின்றது கூடவோ குறையவோ இங்க நடக்கும்போது உங்களுடைய இயக்கமானது அமைதி இழந்து போயிருதுல. அந்த மெய் நிலை அப்படிங்கிறது அமைதி ஆனந்த நிலை அப்படின்ற ஒரு நிலையை தான் குறிக்குது. மெய்ப்பட நிற்கும் அப்படின்னா ஆரோக்கியமா இருக்கும். இந்த நாளும் இணக்கமா தனஞ்சயன் காற்று, இந்த காற்றோட சம்பந்தப்பட்டது. உடல்ல வந்து பத்து வாயுக்கள் சொல்லுவாங்க. அது உபவாயுக்கள் அஞ்சு, மெயினான இருக்கக்கூடிய பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன்னு சொல்லுவாங்க. இதுல இந்த சமானன் அப்படின்றது சுழுமுனையில ஓடக்கூடியது, தனஞ்சயன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளும் வந்து இயற்கையா அதன் வழியில வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உடல்ல எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. அப்படி இணக்கமா இருக்கும்போது இந்த தனஞ்சயனோட இணைஞ்சிருக்கும். இதனால உடலின் ஆரோக்கியம் அப்படின்றது அமைதியோட ஆனந்தத்தோட இருக்கும். அது அமைதியை இழக்கவோ ஆனந்தம் இல்லாம அவஸ்தையில விழவோ வாய்ப்பு இல்லை. பட் இந்த நாளையும் அதது வழியில இப்ப கோவப்படுறதுனால, இல்லாட்டினா உணவு முறைகள்ல ஏதாவது டிஃப்ரெண்டான உடலுக்கு இணக்கம் இல்லாத இயற்கைக்கு விரோதமான உணவு எடுத்துக்கிறதுனால, உறக்கத்தை வந்து சரியா உறங்காததுனால, இப்படி பல விஷயங்கள் நம்ம கோ மனநிலை அப்படின்றது தடுமாற்றத்திலேயோ இல்லை பயத்திலேயோ பதட்டத்திலேயோ கவலையிலேயோ இருந்துச்சுன்னா கூட இந்த நாளும் இணக்கமா இருக்காது. ஒரு நிலைப்பட்ட அந்த ஒருங்கல் தன்மையில முறைமையான இயக்கத்துல இல்லாம கூடவோ குறைச்சோ போகும்போது அமைதியை இழக்குது. அதன் இயக்கம் வந்து இடையூறுக்கு உட்பட்டு ஆனந்தம் அப்படின்றது இல்லாம ஆரோக்கிய கேடு அப்படின்றதுக்குள்ள விழுகுது. அப்படி இல்லாம இந்த கரெக்டான ஒரு இயக்கம் அதை அதை அது போக்குல விடும்போது உண்மையான அந்த தனஞ்சயன் அந்த சுழுமுனை நாடியின் இயக்கத்திலேயே அது வந்து இணைஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது அமைதி ஆனந்தம் அப்படின்றதுல எப்பவுமே நிலைச்சு நிற்கும் அப்படின்றதான் இந்த இரண்டாவது வரியில வந்து அற்புதமா சொல்லியிருக்காங்க. இன்னும் இரு வரிகள் இருக்கு, அது இன்னமும் அற்புதமான பல உடல் ஆரோக்கியம் இந்த வாழ்நாள் அப்படின்றத கூட்டவும் ஆஹ் அதுல அதை அப்படியே ஸ்டே பண்ணவும் நீடிக்கவும். இப்ப சித்தர்கள்லாம் எப்படி ஆரோக்கியமா வாழ்ற வரைக்கும் வாழ்ந்துட்டு அவங்க என்னைக்கு இந்த உலக வாழ்க்கையை நீக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு அவங்களே போறாங்களோ அது வரைக்கும் கொண்டு போறதுக்கு உள்ள சீக்ரெட் சின்ன சின்ன விஷயங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற மருத்துவத்திலிருந்து மகத்தான விஷயங்கள் எல்லாத்தையுமே அதுல கொடுத்துருக்காங்க. மூச்சு பயிற்சியை தொட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இயக்கங்கள் பஞ்சபூதங்களின் இணைப்புகளை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை அதுல கொடுத்துருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக உங்ககிட்ட தெளிவுபடுத்திக்கிறேன். அது பற்றி இன்னும் உங்களுக்கு தேவை அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக அந்த இரு வரிகளுக்கு உண்டான விளக்கங்களையும் நான் வந்து தெளிவாக சொல்ல முயற்சி செய்கிறேன். ஏன்னா இதுக்கே பதினாறு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டு வரிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு போங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.